தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. கொடுமை மக்களே, அதாவது delhi பிளாஸ்ட்டை பத்தி நாம இப்ப ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இன்னொரு பிளாஸ்ட் நடந்திருக்கு. இப்போ வெடிச்சு செதறி இருக்கு அந்த இடமே. எந்த இடம் தெரியுமா? Police station. அதுவும் இது தாக்குதல் பண்ணது கிடையாது, தாக்குதல்தாரிகள் கிட்ட இருந்து சீஸ் பண்ணப்பட்ட பொருள் ஸ்டேஷனுக்குள்ள வெடிச்சு செதறி இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சியில போலாம். ஃபரிதாபாத் delhi பிளாஸ்டுக்கு மையமே இந்த ஃபரிதாபாத் தான். அங்க இருக்க யூனிவர்சிட்டி அல்ஃபலா சார்ந்து நாம நிறைய வீடியோஸ்ல பல விஷயங்கள் பேசிட்டோம். ஓகேவா? போலீஸ் என்ன பண்றாங்க, இந்த ஃபரிதாபாத்ல ஃபுல்லா சர்ச் ஆப்ரேஷன்ல ஈடுபடுறாங்க. எங்கேயாச்சும் இந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸை வச்சிருக்காங்களா, இந்த பயங்கரவாதிகள் இங்க எங்கன்னா பதுங்கி இருக்காங்களான்ட்டு ஃபுல்லாக அங்கே சர்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு பர்டிகுலர் இடத்துக்கான தகவல் கிடைச்சிருக்கு. அங்கே போயிருக்காங்க. போய் பார்த்தா 360 கிலோகிராம் எடை கொண்ட இந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, அதை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. யாரு? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல பறிமுதல் பண்ணதோடு ஷக்கீல்னு ஒரு பர்சனையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. புல்வாமாவை நேட்டிவாக கொண்ட பர்சனுங்க இந்த ஷக்கீல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நடந்துருச்சா? சீஸ் பண்ணப்பட்ட அந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. ஓகேவா? வச்சுட்டாங்க. இது வரைக்கும் எல்லாம் சரியாக தான் நடந்திருக்கு, வச்சாச்சு. இதுக்கப்புறம் சடனா அது வெடிச்சிருச்சுங்க. ஸ்டேஷனுக்குள்ள வெடிச்சதுல 7 பேர் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. 30க்கும் மேற்பட்டவங்க காயம்பட்டிருக்காங்க. ஒரு பிளாஸ்ட் delhi யில நடந்து அது சார்ந்து விசாரிக்க போயிட்டு அதை பேஸ் பண்ணி ஒரு மெட்டீரியல் எடுத்தவங்க சீஸ் பண்ணி வச்சா விதி என்ன பண்ணிருக்கு பாத்தீங்களா? ஏற்கனவே 13 பேரை நம்ம இழந்துட்டோம் delhi பிளாஸ்ட்ல. இப்போ இது பத்தாதுன்னு 7 பேரை இப்போ இழந்திருக்கோம். இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, ஒரு பயத்தை கொடுக்குற விஷயம், 30க்கும் மேற்பட்டவங்க காயம்பட்டிருக்காங்கன்னு சொன்னல, அதுல சில பேரோட நிலைமை கிரிட்டிக்கலா வேற இருக்கு. ஸோ உயிரெண்ணிக்கை உயர்வதற்கான வாய்ப்புகளும் பெருசா இழந்திருக்குங்க. அப்படின்னா என்ன ப்ரோ, இது பயங்கரவாத தாக்குதலா இருந்துச்சுன்னா, நாம ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் பயங்கரவாத தாக்குதல் இல்லைன்ட்டு, அப்படி இருந்துச்சுன்னா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வருது இல்ல? இது சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டே சொல்லிட்டாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, இல்லைங்க பயங்கரவாத தாக்குதலாம் கிடையாது, நாம உள்ள கொண்டு போய் வச்சிருந்தாலும் அந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்லாம் அது சடனாக வெடிச்சிருச்சு, அதனால ஏற்பட்டதா இந்த அனர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. அந்த காட்சியை பாருங்க மக்களே, உங்களுக்கே புரியும் அதோட பதட்டம்.
இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வெடிப்பு ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்தாங்கல்ல, அந்த விக்டிம்ஸோட டீட்டெயில்ஸ் இப்போ வெளியிடப்பட்டிருக்குங்க. பாருங்க சாவு எப்படிலாம் வருதுன்னு சொல்லிட்டு. எல்லாரும் இது போல ஒரு பிளாஸ்ட் இந்தியாவில் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக உயிரை கொடுத்துருக்காங்க. அப்படிதான் எடுத்துக்க முடியும். இதுவும் ஒரு வகையில் வீர மரணம் தான். மொதல் விக்டிம் முகமது ஷஃபி பாரு. இவரோட வயசு 50ங்க. இவரோட தொழில் என்ன தெரியுமா? டெய்லரு. ஓகேவா? இப்போ இவரு போயாச்சு, அந்த குடும்பத்துக்கு யார் சோறு போடுவாங்கன்னு தெரியல. இவர் இந்த வானபால் இருக்குல்ல, அங்கே வசிச்சுட்டு இருந்தவர். ரெண்டாவது விக்டிம் ஐஜாஸ் அப்சல் மீர், 40 வயசுங்க இவருக்கு. இவரே சுபேதாரா இருந்தாப்புல, இந்த சீனியர் கிரேடு கான்ஸ்டபிளா. அவரும் உயிரோடு இல்லை, அவரும் victim. HMT Ghaziabad FSL DPL Srinagar இருக்குல்ல, அங்க வசிச்சுட்டு இருந்தவர். மூணாவதா அர்ஷித் அகமது ஷா. இவருக்கு வயசு 36 தாங்க ஆகுது. அவரே இறந்துட்டாப்புல. இவரோட வேலை இந்த கிரைம் பிரான்ச் இருக்குல்ல, அதோட போட்டோ செக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். இவர் இந்த குல்காம் இருக்குல்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல, அங்க வசிச்சுட்டு இருந்தவருங்க. அவரை நம்ம இழந்துட்டோம். நாலாவதா முபஷீர் மன்சூர். இவரோட வேலை பார்த்தீங்கன்னா இந்த Jammu and Kashmir crime branch இருக்குல்ல, அங்க கேமராமேனா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். அவரு உயிரும் போயிடுச்சு இப்போ. இவர் இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரோட ட்ரால் இருக்குல்ல, அந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். அஞ்சாவதா நயப் தஹசில்தார் முசஃபர் அகமது. இவர் இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரோட புட்காம் இருக்குல்ல, அங்க வசிச்சுட்டு இருந்தவர். ஆறாவதா இன்ஸ்பெக்டர் பீர் அஸ்ரார் அல் ஹக். இவரோட ரேங்க் எஸ்ஐ, சப் இன்ஸ்பெக்டர். அவரும் உயிரிழந்துட்டாரு. ஏன்னா ஸ்டேஷன் நடந்த விஷயமாச்சே இது. இவர் இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரோட குப்வாரா இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவருங்க. அண்ட் கடைசியாக ஏழாவது நபர்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தில் உயிரிழந்தது சுஹைல். இவர் இந்த ஸ்ரீநகர் இருக்குல்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல, அங்க இருக்க நாட்டிப்போர் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவருங்க. இவர் இங்க தஹசில்தாரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். இப்படி 7 உயிர்கள் மக்களோட உயிரை காப்பாத்துறன்ற முயற்சியில பொருட்களை உள்ள கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் சடனா வெடிச்சு நாம பறி கொடுத்துருக்கோம். உச்சகட்ட கொடுமை மக்களே, நம்மளாலே ஜீரணிக்க முடியலையே. அந்த உயிரிழந்தனோட குடும்பத்தோட நிலைமை யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு அவங்களுக்கு பெயின்ஃபுல்லா இருக்கும்ட்டு. அவங்க ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். ஓகே, இப்போ delhi பிளாஸ்ட் சார்ந்த அப்டேட்டுக்கு வருவோம். இது தெரியுதா? இப்போதைக்கு delhi யில் பிளாஸ்ட் நடந்த அந்த சைட் இருக்குல்ல, அதோட நிலவரம் இதுதான். அங்கே இந்த RAFன்னு சொல்லுவாங்க, அதாவது ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ்னு சொல்லிட்டு இந்த அஃபிஷியல்ஸ் குவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஈகா காண்ட முடியல, இன்னும் அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த பிளாஸ்ட் சைட்டை. த டாக்டர் ஆதில் அகமதுன்னு ஒரு பர்சனுங்க. இந்த பர்சன் சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்டார்ல, எப்போ கரெக்டாக போன வாரம் தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டாப்ல. என்ன டவுட்டுன்னு கீழே அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு? இந்த delhi பிளாஸ்ட் இருக்குல்ல, அதுல சம்பந்தப்பட்ட கும்பலோடு இவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நபர் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். இந்த உத்தரப்பிரதேஷோட ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் இருக்குல்ல, அவங்க இவர் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே நேர்லயே போயிருக்காங்க, விசாரிக்க போயிருக்காங்க, பேக்ரவுண்ட் ஃபுல்லாக செக் பண்ணுறதுக்காக போயிட்டு இவரை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணியிருக்காங்க. குறிப்பா இந்த கொஸ்டின் தான் அவங்க லூப்ல கேட்டிருக்காங்க இந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா பல பேர்கிட்ட. அதாவது இவர் எந்த அளவுக்கு நடந்து போற ஹாஸ்பிட்டல்ல வினோதமான பிஹேவ் பண்ற பழக்கம் இருக்கா, ஒன்னு. ரெண்டாவது அவரோட ஒர்க் ப்ரொஃபைல் இருக்குல்ல, அதை பத்தி கேட்டிருக்காங்க. மூணாவது விசிட்டர்ஸ், இவரை யார் யாரெல்லாம் வந்து இங்க சந்திப்பான், இந்த லிஸ்ட்லையும் ஃபுல்லா எடுத்திருக்காங்க. இதை பத்தி டாக்டர் மம்தா இவங்க தான் இந்த ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணிட்டு இருக்கவங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆஸ்கர் குரூப்போட வைஸ் பிரசிடென்ட்டும் இவங்க தான். இவங்க இப்போ ஊடகங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதாவது அபிஷியல்ஸ் வந்து என்னென்ன கேட்டாங்க, இவங்க என்னென்ன சொல்லியிருக்கான்ற விஷயங்களை லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதை மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, டாக்டர் ஆதில் இப்போ ஒரு ஒர்க் பண்ணலைங்க, இங்கே அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு போயாச்சு, இங்கே வேலையில கிடையாது. ஒரு 3 மாதம் வரைக்கும் தான் ஒர்க் பண்ணாப்புல, அதுக்கப்புறம் கிளம்பிட்டாரு. ஏன்னா அவருக்கான மாச சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 4 லட்சம் ரூபாவாம். 4 லட்சம் ஓகேவா? ஒரு பயங்கரவாதின்னு பார்க்கப்பட்டு இருக்க ஒரு ஆளுக்கு ஹாஸ்பிட்டலில் வாங்கியிருக்க சம்பளம் 4 லட்சம் ரூபா. இது கூட சேர்த்து ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்னு அது ஒரு 10,000 ரூபா கொடுத்துருக்காங்களாம். ஸோ அவரோட சேலரி இருக்குல்ல, இவ்வளோ ஹியூஜ் சேலரி அப்படின்றது மாதம் மாதம் கரெக்டாக கொடுக்க முடியாதுங்க. கொஞ்சம் நாட்கள் முன்ன பின்ன ஆயிடும், சில மாதங்கள். அப்போ அவர் பொறுத்துக்கவே மாட்டாரு. இல்லை அந்த அம்மா சொல்ற விஷயம் பொறுத்துக்கவே மாட்டாரு. ஒரு முறை இது போல ஆனப்ப வந்து கேட்டாரு. அப்போ நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சேலரி கிரெடிட் ஆகிடும், கொஞ்சம் நாள் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். பட் அவர் அதை ஏற்றுக்கல. அப்செட் ஆன அவர் உடனடியாக ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஸோ 3 மாசத்துலயே அவர் வேலையை விட்டு போயாச்சு. இந்த ஆதியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல ஒரு நல்ல ஆஃபர் வந்திருக்குன்னு சொன்னாப்புல, ஒரு வேற ஹாஸ்பிட்டலில் நிறைய சேலரியில் ஆஃபர் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ வேற எங்கேயோ போய் ஜாயின் பண்ணிட்டாருங்க. இந்த ஏடிஎஸ் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்தாங்க, எங்ககிட்ட கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. நாங்கள் அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் பதில் கொடுத்துருக்கோம், சில இன்ஃபர்மேஷன்ஸை நாங்கள் குரூஷியலாக கொடுத்துருக்கோன்னு மம்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க, டாக்டர் மம்தா. அது மட்டும் கிடையாது, ஆதிலோட ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, அதை பற்றியும் இந்த யூபி ஏடிஎஸ் கிட்ட ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்களாம். குறிப்பாக ஆதில மீட் பண்ணிட்டு போகிறவங்க லிஸ்ட் இருக்குல்ல, அது சார்ந்து சொல்லியிருக்காங்களாங்க. இப்போ அடுத்து அவங்க எங்கே போவாங்கன்னு நினைக்கிற அஃபிஷியல்ஸ் அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க பேரை தேடி தான் போவாங்க. அடுத்ததா ஒரு கீ அப்டேட்டுங்க. என்னடா இது நடக்கலையேன்னு பார்த்தேன், நல்ல வேளை நடந்துருச்சு. இந்த என்எம்சி இருக்காங்களே, நேஷனல் மெடிக்கல் கவுன்சில், இவங்க இந்த delhi பிளாஸ்ட்ல சம்பந்தப்பட்ட 4 டாக்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க 4 பேரோட டாக்டர் பதவியும் தூக்கிட்டாங்க. இந்த ஐஎம்ஆர் என்எம்ஆர்னு சொல்லுவாங்க, அதாவது Indian medical registry and national medical ரெஜிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு, இதுல இந்த 4 டாக்டர்ஸோட பேரை தான் தூக்கியிருக்காங்க. இனிமே நாம டாக்டர் கூப்பிட அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். முசஃபர் அகமது, ஆதில் அகமது ராத்தர், முசமில் ஷக்கீல் அண்ட் ஷாஹின் சயீத். ஏற்கனவே அவ்வளோ டாக்டர்ஸ் அரெஸ்ட். இது பத்தாதுன்னு இந்த அரெஸ்ட் படலம் இன்னும் பெருசா போய்கிட்டு இருக்கு. டாக்டர் ஃபரூக்னு ஒரு பர்சனுங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த ஜிஎஸ் மெடிக்கல் காலேஜ் ஹப்பூர்ல இருக்கிறது, இங்க ஆப்ஸ்டெட்ரிக்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். இவரை டெல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எங்க கேம்பஸ்ல வச்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த ரமணா படம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு யூனிவர்சிட்டியை பேஸ் பண்ணி எந்த அளவுக்கு விஷயங்கள் நடக்குதுன்னு காமிச்சிருப்பாங்க. பயங்கரவாதத்துக்காக கிடையாது, இந்த லஞ்ச லாவண்யத்தை எதிர்த்து மாணவர்கள் கிளர்ந்துடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா இங்க நிஜத்துல என்ன கொடுமை நடந்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, மக்களோட உயிர் எடுக்கிறதுக்கு ஒரு கும்பலே அந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி சார்ந்து ஃபுல்லா இயங்கிட்டு இருந்திருக்காங்க. இது இங்க வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு. இந்த கேம்பஸ்ல தூக்கிட்டாங்களா? ஆனா இவர் எங்க தூக்கியிருக்காங்க? ஜிஎஸ் மெடிக்கல் காலேஜ்ல தூக்கியிருக்காங்க.
இந்த நபர் படிச்சது எங்க தெரியுமா? அல்ஃபலா யூனிவர்சிட்டி. எல்லாரையும் கனெக்ட் பண்ற ஒரு பாயிண்ட் எங்க? அல்ஃபலா யூனிவர்சிட்டி தான். இவன் மேல இருக்க பெரிய டவுட் என்ன தெரியுமா மக்களே? ரெண்டு அமைப்புகள், ஒன்னு ஜெய்ஷி முகமது, இன்னொன்னு அன்சர் கஸ்வாட் உல் ஹிந்து. இந்த அமைப்பு, இந்த ரெண்டு அமைப்புகள் கிட்டையும் இந்த நபருக்கு தொடர்பு இருக்கலாம்ன்றது தான் பெரிய ஸ்பெகுலேஷனு. ஏன்னா ஒரு நபர் தாக்குதல் பண்றது வேறங்க, ஒரு அமைப்பு சொல்லி தாக்குதல் பண்றாங்கன்னா இது தொடர்ந்து கன்சிக்யூட்டிவா நடக்க வாய்ப்பு இருக்கு, சீரியல் பிளாஸ்ட் மாதிரி நடக்கிறதுக்கு. இதை தடுக்க தான் இந்த அளவுக்கு செயினை ஃபுல்லா அடிச்சு உடச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த செயின் எங்க போகுது, இந்த செயின் கனெக்ஷன் எங்க போகுதுன்னு, இந்த நபர் யார் பார்த்துட்டு போனா இவர் யார் கூட தொடர்புல இருந்தா எல்லாருமே ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு நபர் மட்டும் அரெஸ்ட் இல்ல, ஒரு ஸ்டூடெண்ட் வேற இப்ப கைது பண்ணிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த ஒரு கார்டியாலஜி ஸ்டூடெண்ட்டுங்க. இந்த ஸ்டூடெண்ட்டையும் இப்போ அஃபிஷியல்ஸ் தூக்கியிருக்காங்க. உனக்கு ஏதோ அந்த கும்பல்ல சம்மந்தம் இருக்காம தெரியுது அப்படின்ட்டு. கொடுமை புரியுதா உங்களுக்கு? இந்த பைத்தியக்கார மூடர் கூட இருக்குல்ல, மக்கள் உயிர் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பைத்தியக்காரனுங்க அவனுங்க மூளைச்சலவை ஆயிருக்கானுங்க. இவனுங்கிட்ட கத்துக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம், அவங்களே மூளைச்சலவைக்கு உட்படுத்தியிருக்கானுங்க. அப்படிதான் இந்த ஸ்டூடெண்ட்டையும் அஃபிஷியல்ஸ் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க மக்களே. கொடுமை இதெல்லாம். அவனுக்கு ஏதோ பிரச்சனைனா நாய் அது தனியாக போய் எதனா பண்ணிட்டு போனா பரவாயில்ல, இப்படி படிக்கிற பசங்க அவங்கள மூளைச்சலவை பண்ணி உயிரை கொடுக்குற வரையும் கொண்டு போறானுங்கன்னா என்னத்த சொல்றதோ தெரியல. இந்த பசங்க அப்படி என்னதான் படிச்சிருக்கானு தெரியல மக்களே. ஒருத்தவங்க இப்படிலாம் மூளைச்சலவை பண்றான்னு தெரிஞ்சும் மார்க்கத்தோட பேர்ல அப்படி போய் நிக்கிறதெல்லாம். ஹை லெவல் மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார்ல, அவரோட ரெசிடென்ஸ்லயே இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டா தெரியுமா? இன்டெலிஜென்ஸ் பியூரோவோட சீஃபான Tapan Kumar Deka and national security அட்வைசரான அஜித் டோவால் அவர்கள் கலந்துருக்காங்க. அண்ட் யூனியன் ஹோம் செக்ரட்டரியான கோவிந்த் மோகன். இப்படி பெரிய பெரிய தலைகளும் அந்த மீட்டிங்ல கலந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் இந்த அதிரடி ஆக்ஷன்ஸ்லாம் ரேப்பிடாக மாறும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தை வேணாம் மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அகிலேஷ் இருக்கார்ல, அவர் ஒன்று சொல்லியிருக்காருங்க. அதாவது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காப்புல. நீங்க பயங்கரவாதிகள் மேலே கை காட்டுறதை அப்புறம் காட்டுங்க, ஆனா உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இவ்வளோ தூரம் இந்தியாவுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குதுன்னா எப்படி நீங்க விட்டீங்க? இன்டெல் ரிப்போர்ட்லாம் கரெக்டாக கிடைச்சதா இல்லையா? கிடைச்சது ஒழுங்கா கொடுத்தீங்களா இல்லையான்னு 1008 கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.